இன்னைக்கு நம்மளோட சூப்பர் ஸ்டாரோட birthday. Happy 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 birthday Rajini sir. நீங்கள் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும், மனசு நிம்மதியாக இருக்கணும், ம், நிறைய வெற்றியோடு இருக்கணும். இவ்வளோ கூட ஒரு ஒரு டென்ஷன் உங்களுக்கு வரவே கூடாது. என்றைக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். கடவுளே கடவுளே ப்ளீஸ் அது மட்டும் எங்கள் ரஜினி சார் கொடு அப்படி சொல்லி தான் நாங்கள் என்றைக்குமே வேண்டிக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன். So I will always pray for you <clears throat> and there's nobody like you. வேற யாருமே கிடையாது. How much you've done for us, how much நீங்கள் உங்களோட லைஃப் லெசன்ஸ் நாங்கள் எவ்வளோ கற்றுட்ருக்கோம் உங்ககிட்ட இருந்து, ஆஹ் அஹ் அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. And thank you so much for being Rajini sir in our lives and in Indian cinema. We love you sir, we love you. நீங்கள் எப்போ ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். அண்ட் நீங்கள் படம் நடிச்சிட்டே இருக்கணும், நாங்கள் பார்த்துட்டே இருக்கணும், அவ்வளோதான். And thank you sir, thank you, love you, happy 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 birthday. ஹாப்பியாக இருங்க சார்.